வாழ்க்கையில் எது முக்கியம் அப்படின்னு கேட்டோன்னா சில பேர் சொல்லுவாங்க அன்பு முக்கியம், இல்லை பாசம் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பாசத்தை அளவிடுறதே பணத்தை வச்சு தாங்க. பணம் நம்மக்கிட்ட பணம் இருந்தால் நம்மக்கிட்ட பாசமாக இருப்பாங்க. சொந்த பந்தங்க கூட நம்மக்கிட்ட பணம் இருந்துச்சுன்னா நல்ல ஒரு மாதிரி பழகுவாங்க நல்ல விதமாக. இதே பணம் இல்லைன்னா வேறு விதமாக பழகுவாங்க. எல்லாமே மணி தாங்க. Money is always ultimate. இதே நீங்கள் வந்துட்டு ஒரு பணம் நல்லா சம்பாரிச்சவங்க கிட்ட கேட்டிங்கன்னா, பணம் மட்டும் வாழ்க்கை இல்லைப்பா, பணத்தினால என்ன ஆக போகுது அப்படிம்பாங்க. ஆனால் அந்த பணம் இல்லாதவங்க கிட்ட கேட்டு பாருங்கள், அவங்களுக்கு தான் தெரியும் அந்த பணத்தோட அருமை. ஆனால் அந்த பணம் வச்சுருக்கிறவங்களும் எல்லாம் சம்பாரித்து முடிச்சுட்டு தான் அந்த வார்த்தையை சொல்லுவாங்களே தவிர பணம் சம்பாதிக்காமல் அதை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பணம் அவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம். அவங்களும் வெறும் வாய் வார்த்தைக்காக தான் பணம் மட்டும் வாழ்க்கை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர மற்றபடி பணம் தான் முக்கியங்கிறது அவங்களுக்கும் தெரியும். இப்போது அந்த பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது இல்லை எப்படி சேமிக்கிறது அப்படிங்கிறத நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்லலாம் ப்ராக்டிக்கலாக எப்படி சம்பாதிக்கிறது எப்படி சேமிக்கிறது அப்படிங்கிறத சொல்லியிருப்பேன். இந்த வீடியோவில் என்னென்னா, இது நான் வேறு மெத்தடில் ஒன்று சொல்லியிருக்கேங்க. இது வந்து என்னென்னா Law of attraction சம்மந்தமாக சொல்லியிருக்கேன். இதை நம்புகிறவங்க தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ஏன்னா இதை நான் ரொம்ப நம்புகிறேன். இது வந்து என்ன முழுக்க முழுக்க என்னோடய அனுபவத்தை மட்டுமே சொல்லியிருக்கேன். இதை வந்து நான் காதால் கேட்ட ஒரு விஷயத்தையோ இல்லை எனக்கு தெரியாமல் நான் சும்மா ஏதோ ஒரு வீடியோ பார்த்தோ அந்த மாதிரி நான் சொல்லலை. இது வந்து என்னோடய அனுபவத்தை தான் சொல்லியிருக்கேன். இதில் நம்பிக்கை இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். ஒருவேளை இந்த டெக்னிக் ஃபாலோ பண்ணி உங்கள் வாழ்க்கையில் கூட சில மாற்றங்கள் நடக்கலாம். ஈர்ப்பு விதி, Law of attraction மூலமாங்க. அது என்னென்னா, இப்போ நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும். இது வந்து என்னடா இவங்க எல்லாமே சொல்கிறாங்க, எல்லாமே இவங்களுக்கு தெரியுமா, ஆரம்பத்துலேருந்தே இப்படியா அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. எனக்கும் ஆரம்பத்துலேருந்தெல்லாம் ஒன்றுமே தெரியாதுங்க. நானுமே வந்துட்டு எதையுமே யாராவது சொன்னாலும் நம்ப மாட்டேன். பெருசாக எனக்கும் எதுலேயுமே அவ்வளவு இதெல்லாம் கிடையாது, நம்பிக்கையெல்லாம் இல்லை. ஆனால் ஏதோ ஒரு விதத்தில், அதாவது நம்மளுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை அப்படின்னு வரும்போது நம்ம ஒரு விஷயத்த செஞ்சு தான் பார்ப்போமே, ஏன்னா இது மூலமாவது நமக்கு ஏதாவது ஒரு நல்லது நடந்துராதா அப்படின்னு ஒரு யோசனை வரும்ல, அந்த மாதிரி ஒன்று ஒன்றா பண்ணி தெரிஞ்சிட்டது தாங்க. அதில் வந்துட்டு இந்த Law of attraction எனக்கு திடீர்னு அது மேலே ஒரு நம்பிக்கை வர ஆரம்பிச்சது. சரி ஓகே, இதை நம்ம ட்ரை பண்ணி தான் பார்ப்போமா அப்படின்னு சொல்லி பார்த்தேன். அதில் வந்துட்டு நானும் மற்ற வீடியோஸ் எல்லாம் பார்த்து தான் அதை ட்ரை பண்ணேங்க. ஒரு சில வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது அதில் வந்துட்டு நான் கோடீஸ்வரன் ஆகணும், நான் அப்படி ஜெயிக்கணும், இப்படி அந்த மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நான் வந்து என்ன பண்ணேன்னா, ரொம்ப பெருசாலாம் ஃபஸ்ட்டு நான் போகலைங்க. எடுத்த உடனே நம்மக்கிட்ட ஒரு பத்து கோடி இருக்கணும், ஐம்பது கோடி இருக்கணும், அதெல்லாம் இல்லை. நமக்கு அந்த சமயத்துக்கு என்ன பிரச்சனையோ அதுக்கு என்ன தீர்வோ அதுதான் நான் தேடினேன். அது எனக்கு கண்டிப்பாக கிடைச்சிது. என்னென்னா, இப்போ வந்துட்டு ஏதாவது நமக்கு பணம் ஏதாவது தேவைப்படுமா இருக்கும், இல்லை நம்ம ஏதாவது நகை அடகு வச்சுருப்போம், அதை ஏதாவது நம்ம மீட்கணும், ரொம்ப நாளாக அது அடகுல இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நான் அப்படி தான் ஒரு விஷயம் பண்ணேங்க. அது என்னென்னா, எனக்கும் அந்த மாதிரி ஒரு பணம் தேவைப்பட்டது தான். அப்போ என்ன பண்ணேன்னா, அது என்ன சோர்ஸில் அது எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதே, எதில் மூலமாக நம்ம இப்படி அந்த பணத்தை நம்ம ரெடி பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பெரிய யோசனையில் இருந்தேன். சரின்ட்டு அப்போ தான் நம்ம இந்த Law of attraction வீடியோலாம் கண்ணில் பட ஆரம்பிச்சுது. சரின்னு அதை பார்த்து நான் வந்துட்டு இந்த three six nine இந்த டெக்னிக் நான் ஃபாலோ பண்ணேங்க. இதை வந்துட்டு நான் சரி முழுக்க நம்பி இறங்கி பார்ப்போம், என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு தான் நான் பண்ணேன். இது வந்து நான் காலையில் ஒரு மூணு தடவை எழுதணுங்க, மதியம் ஆறு தடவை எழுதணும், நைட்டு ஒரு ஒம்பது தடவை எழுதணும். நமக்கு என்ன வேணுமோ, அதாவது இப்போ நான் வந்துட்டு எனக்கு எழுதுனேன், எனக்கு வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் பணம் தேவைப்படுதுங்கிற மாதிரி, எனக்கு ரெண்டு லட்சம் பணம் கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லி பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு போட்டு காலையில் மூணு தடவை, மதியம் நான் டைமிங் கூட சொல்லிடுறேங்க. இப்போ காலையில் ஒரு ஏழு மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே நான் மூணு டைம் எழுதிடுவேங்க. அதுக்கப்புறம் பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மூணு மணிக்குள்ளே ஆறு தடவை எழுதுவேன். அதுக்கப்புறம் நம்ம நைட்டு ஏழு மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே தூங்குறதுக்குள்ளே ஒரு ஒம்பது தடவை எழுதுவேங்க. இந்த மாதிரி நான் அதை வந்து விடாமல் ஃபாலோ பண்ணேன். சரி, நம்ம அதில் சொன்னதெல்லாம் பார்த்திங்கன்னா இதில் மூணு நாளில் நடந்துடும், அஞ்சு நாளில் நடந்துடும் அப்படியெல்லாம் சொன்னாங்க. ஆனால் நான் என்ன நினச்சேன்னா, சரி நம்ம எழுத வரைக்கும், சரி நடக்க வரைக்கும் எழுதுவோம் அப்படின்னு நினச்சி நான் ஸ்டார்ட் பண்ணேங்க. அதாவது நீங்கள் இப்போ உடனே வந்துட்டு நான் எழுதுனதும் அஞ்சு நாளில் கிடைக்குமா மூணு நாளில் கிடைக்குமான்னு நீங்களும் கேட்பீங்க. அப்படி இல்லைங்க. அதாவது ஒரு ஒருத்தங்களோட தேவைகளை பொறுத்து அது ஒரு ஒருத்தங்களுக்கும் அது மாறுபடும். இப்போ நானுமே வந்துட்டு அஞ்சு நாளில் ஏழு நாளில் கிடைக்கும் அப்படியெல்லாம் போட்டிருந்தாங்க. ஆனால் எனக்கு அது வந்து ஒரு பத்தாவது நாள் என்னவோ கிடைச்சதுன்னு நினைக்கிறேங்க. ஆமாம், பத்தாவது நாள் கிடச்சிது. நான் ஒம்பது நாள் எழுதினேன், அடுத்து பத்தாவது நாள் எனக்கு கிடைச்சதுங்க. நான் அது வரைக்கும் கிடைக்க வரைக்கும் எழுதலாம், நம்பிக்கையாக அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் பண்ணுங்க. அது வந்துட்டு ஏதோ ஒரு சோர்ஸில் நம்மளுக்கு எப்படி வரும்னு நம்மளே தெரியாமல் திணறிட்டுருக்கிற சமயத்தில் என்ன சொல்லுவாங்க, இந்த ஐயோ கடவுளாக பார்த்து தான் உங்களை அனுப்பியிருக்காங்க அந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல, அப்படி தாங்க ஒரு விஷயம் நடக்கும். அது வந்து நானே அப்போ ரொம்ப ஷாக் ஆனேன், என்னடா எப்படி இதெல்லாம் நிஜமாவே இது நம்ம எழுதுனதுனால தான் இப்படி கிடச்சிருச்சா அப்படின்னு எனக்கே அது அந்த சமயத்தில் அவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது. அதையும் நீங்களும் தயவுசெய்து அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு எடுத்ததும் நீங்கள் இந்த மாதிரி தான் பெருசாக நீங்கள் நான் வந்துட்டு பத்து கோடி சம்பாதிக்கணும், நாளைக்கே நான் பெரிய தொழிலதிபராயிடணும் அப்படியெல்லாம் இல்லாமல் ஸ்டார்டிங்கில் நீங்கள் உங்களுக்கு தேவையானதை கேடு எழுதி பாருங்கள். அதை முழு நம்பிக்கையோடு பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அது கிடைக்கும். இன்னொன்று, அந்த எழுதுறது வந்துட்டு நிறைய பேர் கேட்பீங்க, நான் வந்துட்டு இப்போது வேலைக்கு போகிறேன், என்னால் வந்துட்டு எழுத முடியுமா, அப்படி அந்த டைமிங்குள்ளே என்னால் எழுத முடியாது அப்படின்ட்டு. எழுதணும்னு நினச்சா எழுதலாங்க. அதாவது நீங்கள் இப்போது ஒரு சின்ன பாக்கெட் டைரி மாதிரி கூட எடுத்துன்னு பேக்கில் ஹேண்ட் பேக்கில் போட்டு போய்க்கோங்க. டீ பிரேக் கிடைக்கும், இல்லை லன்ச் டைம் கிடைக்கும்ல, அந்த சமயத்தில் எடுத்து கடகடன்னு உட்காந்து எழுதிருங்க. இன்னொன்று, ரொம்ப பெருசாக எழுதிட்டுருக்காதீங்க. அதாவது எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி பிரச்சனை, அதுக்கு எனக்கு இவ்வளோ தேவைப்படுது, இப்போ கிடச்சிடணும், அந்த மாதிரி ரொம்ப லாங்காக கொண்டு போகாதீங்க. ஏன்னா உங்களுக்கு கிடைக்கிற டைமிங்குள்ளே எழுதணும். அதுவும் நீங்கள் என்ன எழுதுறீங்களோ, ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன எழுதுறீங்களோ அதையே தான் நீங்கள் அந்த மூணு தடவை, ஆறு தடவை, ஒம்பது தடவை எழுதுறதெல்லாம் ஒரே மாதிரி தான் நீங்கள் எழுதிட்டு வரணும். அதனால் வந்துட்டு எவ்வளோ ஷார்ட்டாக நீங்கள் எழுத முடியுமோ எழுதிக்கோங்க. எனக்கு ரெண்டு லட்சம் பணம் கிடைத்து விட்டது, அதாவது எனக்கு இது கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியே சொல்லி நம்பிக்கையாக எழுதுங்க. அதை வந்துட்டு கடுகளவு கூட நீங்கள் சந்தேகப்பட்டுறாதீங்க. அதாவது எந்த ஒரு விஷயமே நீங்கள் சந்தேகத்தோடு பண்ணும்போது அது கிடைக்காதுங்க. அதாவது ஈர்ப்பு விதி அப்படிங்கிறதே வந்துட்டு நீங்கள் நினைக்கிறத கொடுக்குற விஷயந்தான். நீங்கள் நல்லது நினச்சிங்கன்னா நல்லதை கொடுக்கும், கெட்டது நினச்சிங்கன்னா கெட்டதை கொடுக்கும். இப்போது வந்துட்டு நீங்கள் நல்ல விஷயங்களை நினச்சி பாருங்களேன், நம்ம மனசே சந்தோஷப்படும். எங்காவது ஊருக்கு போயிருப்போம், இல்லை ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு, கல்யாணத்துக்கு அந்த மாதிரி ஏதாவது போயிருக்கோன்னா அங்கே நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அங்கே நடந்த ஒரு நல்ல விஷயங்களையெல்லாம் நினைக்கும் போது நம்மளை அறியாமையே ஏதாவது வேலை செஞ்சுட்டே நம்ம நினச்சிட்ருப்போம். நம்மளை அறி அறியாமையே நம்ம சிரிச்சுட்டே அந்த வேலையை செய்வோம். மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். இதுவே நீங்கள் ஒரு கெட்ட விஷயத்தை நினச்சி பாருங்களேன், உங்களுக்கு அழுகை வரும், கோபம் வரும், ம வருத்தமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை மட்டும்தான் நம்ம ஈர்த்துட்ருப்போம். அதனால் நல்லதாக நினைங்க, ரொம்ப நம்பிக்கையாக நினைங்க. இதே மாதிரி இந்த three six nine இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிறத கிடைக்க வைங்க.
இந்த மாதிரி ஆல்ரெடி யாராவது இந்த three six nine technique use பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட அனுபவத்தை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா நிறையா பேர் அந்த கமெண்ட்ஸை பார்த்தும் ஒரு நம்பிக்கை வர வாய்ப்பு இருக்கும் அவங்களுக்கும். இதை தயவுசெய்து ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா எல்லாமே நம்ம ப்ராக்டிக்கலாகவும் கொண்டு போகலாம், அதுவும் நல்லது தான். இருந்தாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையும் நம்புங்க. ஏன்னா நம்மளை மீறின ஒரு சக்தி இருக்குது, கண்டிப்பாக ஒரு சக்தி இருக்குது. அப்போது அதுக்கு பவர் இருக்குங்க. அதனால் நீங்கள் மனப்பூர்வமாக அதை நம்புங்க. இது மாதிரி தொடர்ந்து வீடியோ போடணுன்னாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதற்கு பணத்தை கரியாக்காதீங்கன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. அந்த வீடியோவோட லிங்க்கை நான் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அந்த வீடியோவையும் பாருங்கள்.